Harry Potter and the Half Blood Prince chapter twenty one part two the Unknowable Room. Malfoy உள்ளே என்ன பண்ணுறான்னு நான் பார்க்கணும், மால்ஃபாய் உள்ளே என்ன பண்ணுறான்னு நான் பார்க்கணும், மால்ஃபாய் உள்ளே என்ன பண்ணுறான்னு நான் பார்க்கணுன்னு ஹாரி மூணு தடவை அந்த செவத்து முன்னாடி இந்த பக்கமும் அந்த பக்கமும் நடந்து வந்துட்டு கண்ணை இப்போ ஓப்பன் பண்ணி அந்த செவரை பார்ப்பானா. ஆனால் அந்த செவரு கொஞ்சம் கூட அசராமல் அப்படியே பிளாங்காக இருக்கும். அவன் கொஞ்சம் முன்னாடி போய் அந்த செவரை லைட்டாக புஷ் பண்ணி பார்ப்பான், ஏதாவது மூவ் ஆகுதான்னு. ஆனால் அந்த ஸ்டோன் அப்படியே சாலிடாக இருக்கும். ஓகே அப்படின்னு ஹாரி சத்தமாக சொல்லுவான். ஓகே நான் தான் தப்பாக யோசிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் அப்படியே யோசிப்பான். தென் இந்த பக்கமும் அந்த பக்கமும் நல்லா டைட்டாக கண்ணை மூடிட்டு நல்லா அவனால் எவ்வளோ கான்சென்ட்ரேட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு கான்சென்ட்ரேட் பண்ணி மால்ஃபாய் ரகசியமாக வந்துட்டுருக்க அந்த பிளேஸை நான் பார்க்கணும், மால்ஃபாய் ரகசியமாக வந்துட்டுருக்க அந்த பிளேஸை நான் பார்க்கணும் அப்படின்னு மூணு தடவை சொல்லிட்டு திரும்பவும் அவனோட கண்ணை ஓப்பன் பண்ணுவானா. பார்த்தா அந்த இடத்துல திரும்பவும் எந்த ஒரு டோரும் அப்பியர் ஆகாது. ஓ வந்து தொலை அப்படின்னு ஹாரி அந்த செவரை பார்த்து இரிட்டேட் ஆகி கத்துவான். இது கிளியரான இன்ஸ்ட்ரக்ஷன் தானே, ஃபைன் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் பேசுகிறதுக்கு முன்னாடி ஒரு ஃபியூ மினிட்ஸ் அப்படியே யோசிச்சுட்டே இருப்பான் என்ன சொல்லலான்னு. தென் நல்லா டீப்பாக யோசிச்சுட்டு டிராக்கோ மால்ஃபாய்க்கு நீ எந்த இடமா மாறுறியோ அந்த இடமா நீ எனக்கு மாறு அப்படின்னு மூணு தடவை ஹாரி சொல்லிட்டு கண்ணை டக்குன்னு ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் அப்படியே க்ளோஸ் பண்ணியே வச்சுருப்பான். அப்படியே லிசன் பண்ணுவான், அந்த டோர் எதுவும் அப்பியர் ஆகுதா, கல் எதுவும் நகருதான்னு சத்தம் வருதான்னு லிசன் பண்ணிட்டு இருப்பான். தூரத்தில் பறவை கத்துற சத்தத்தை தவிர அவனுக்கு வேற எதுவுமே கேட்காதா. ஹாரி அவனோட கண்ணை ஓப்பன் பண்ணுவான். இப்போவும் அங்கே எந்த ஒரு டோரும் இருக்காது. ஹாரி கெட்ட வார்த்தையில் கத்துவானா. அந்த பக்கம் யாரோ பயங்கரமாக கத்துற சத்தம் கேட்கும். வேகமாக திரும்பி பார்ப்பானா. பார்த்தா ஃபர்ஸ்ட் இயர்ஸ் அந்த கார்னரில் நடந்து வந்துட்டு இருப்பாங்களா. அவங்க எல்லாருமே இப்போ கெட்ட வார்த்தை பேசுகிற அந்த பர்டிகுலர்லி கெட்ட வார்த்தை பேசுகிற அந்த கோஸ்ட்டை பார்த்துட்டாங்கன்னு அலறி அடித்து ஓடிக்கிட்டு இருப்பாங்க. அடுத்த ஒரு மணி நேரத்துக்கு ஹாரி அந்த செவத்து முன்னாடி நின்றுட்டு டிராகோ மால்ஃபாய் உள்ளே என்ன பண்ணுறான்றத பார்க்கணுன்னு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வேரியேஷன்ஸில் ட்ரை பண்ணி பார்ப்பானா. பட் அந்த டோர் வரவே வராது. அவனுக்கு சரியாக இரிட்டேட் ஆயிரும். கடைசியில் ஹெர்மாயினி சொன்னது உண்மைதான் போல், நம்ம எவ்வளோ ட்ரை பண்ணாலும் அந்த டோர் நமக்கு அப்பியர் ஆகாது போல் அப்படின்னு ரொம்ப ஃப்ரஸ்ட்ரேட் ஆயிடுவானா. அவனுக்கு இப்போ defence against the dark arts class வேறு ஸ்டார்ட் ஆயிருமா. ஸோ எரிச்சலாக அங்கே கிளம்பி போய்கிட்டு இருப்பான் அவனோட க்ளோக் எடுத்து அவனோட பிளாக் பேக்குள்ளே வச்சுட்டு. ஹாரி அந்த கிளாஸ்க்குள்ளே நுழைஞ்ச அடுத்த செகண்டே திரும்பவும் லேட்டாக வந்திருக்க Potter ten points from Gryffindor அப்படின்னு ஸ்னேப் கோல்டாக சொல்லிட்டு இருப்பாரு. ஹாரி எரிச்சலாக முகத்தை வச்சுட்டு ரான் பக்கத்தில் போய் உட்காருவான். ஆக்சுவலி அந்த கிளாஸில் இன்னும் எந்த ஸ்டூடெண்ட்ஸும் உட்காந்துருக்க கூட மாட்டாங்க. எல்லாருமே இப்போ தான் உள்ளுக்குள்ளே நுழைஞ்சிருப்பாங்களா. அவங்க எல்லாரும் அவங்களோட புக்ஸு அவங்களோட திங்ஸ்லாம் எடுத்து வெளில வச்சுட்டு இருப்பாங்க. ஆனால் ஹாரி ஒரு டூ செகண்ட்ஸ் லேட்டாக வந்துட்டான்னு அவன்கிட்ட இருந்து டென் பாயிண்ட்ஸ் எடுத்திருப்பாரு. கிளாஸை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்கள் எல்லாரோட டிமெண்டர்ஸ் எஸ்ஏவும் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்னேப் அவரோட மந்திரக்கோள் இருக்கும்ல, அதை அப்படியே கேர்லெஸ்ஸாக அப்படியே வேவ் பண்ணுவாரா. அங்கே உட்காந்துருக்கிற எல்லா ஸ்டூடெண்ட்ஸோட அந்த எஸ்ஏஸ் இருக்கும்ல, அந்த பார்ச்மெண்ட் இருக்கும்ல, ரோல் ஆஃப் பார்ச்மெண்ட், அது மேலே அப்படியே பறந்து வந்து ஸ்னேப்போட டெஸ்கில் நீட்டாக வந்து லேண்ட் ஆகும். நீங்கள் இதுக்கு முன்னாடி எழுதுன அந்த இம்பீரியஸ் கர்ஸ் எஸ்ஏ விட இது கொஞ்சம் உருப்படியாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு அவர் சொல்லிட்டு, இப்போ நீங்கள் எல்லாரும் உங்களோட புக்கில் பேஜ் நம்பர் என்ன வேணும் மிஸ்டர் ஃபினிகன் அப்படின்னு சொல்லுவார். ஏன்னா அங்கே சீமஸ் இருக்கான்ல, அவன் கையை தூக்கியிருப்பான். சார், இன்ஃபீரியஸ்க்கும் கோஸ்ட்டுக்கும் இருக்கிற டிஃப்ரென்ஸ் பற்றி உங்களால் சொல்ல முடியுமா? அந்த இன்ஃபீரியஸ் பற்றி இன்றைக்கி மார்னிங் ப்ராஃபட்டில் ஏதோ போட்டிருந்தாங்கன்னு அவன் பேசிகிட்டு இருக்கும் போதே, நோ அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை அப்படின்னு ஸ்னேப் போர்டான வாய்ஸில் பேசுவாரா. பட் சார், அதை பற்றி நிறையா பேர் பேசிகிட்டு இருந்தாங்க அப்படின்னு அவன் பேசிகிட்டு இருக்கும் போதே, அந்த ஆர்டிக்கலை நீ ஒழுங்காக ரீட் பண்ணியிருந்தா அதில் மென்ஷன் பண்ணியிருக்கிற இன்ஃபீரியஸ் மண்டங்கஸ் ஃப்ளெச்சர்ன்ற நாத்தம் பிடிச்ச திருடனை தவிர்த்து வேறு எதுவும் இல்லைன்னு உனக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும் மிஸ்டர் ஃபினிகன் அப்படின்னு அவர் சொல்லுவாரா. ஸ்னேப்பும் மண்டங்கஸும் ஒரே சைடில் இருக்காங்கன்னு நான் நினச்சேன் அப்படின்னு ஹாரி ரான்கிட்டையும் ஹெர்மோயினிக்கிட்டையும் குசு குசுன்னு குனிஞ்சு பேசிக்கிட்டு இருப்பான். மண்டங்கஸ் அரெஸ்ட் ஆனதுக்கு ஸ்னேப் அப்செட்டாக தானே இருக்கணும் அப்படின்னு அவன் பேசிட்டு இருப்பானா. பட் பாட்டருக்கு இதை பற்றி பேசுறதுக்கு நிறையா இருக்குன்னு நினைக்கிறேன் அப்படின்னு ஸ்னேப் சடனாக அந்த கிளாஸ் ரூமில் பின்னாடி உட்காந்துட்டு இருக்க ஹாரியை கையை நீட்டி காமிச்சு சொல்லுவாரா. அவரோட கண்கள் அப்படியே ஹாரி மேலே ஃபிக்ஸ் ஆகி இருக்கும். இன்ஃபீரியஸ்க்கும் கோஸ்ட்டுக்கும் இருக்கிற டிஃப்ரென்ஸ் பற்றி பாட்டர் என்ன சொல்கிறாருன்றதை நம்ம கேட்போம் அப்படின்னு அவர் சொல்லுவாரா. ஹோல் கிளாஸ்மே திரும்பி ஹாரியை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. ஃபர்ஸ்ட் டைம் ஸ்லெகானை பார்க்க போனப்போ அந்த நைட்டு டம்பிள்டோர் ஹாரி கிட்ட இன்ஃபீரியஸ் பற்றி சொல்லியிருப்பார்ல, அதை ஹாரி ரீகால் பண்ணிகிட்ருப்பான். வெல், கோஸ்ட்லாம் டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும் அப்படின்னு அவன் சொல்லுவானா. ஓ வெரி குட் அப்படின்னு ஸ்னேப் அவன் பேசிகிட்டு இருக்கும்போதே இன்டரப்ட் பண்ணி பேசுவார். பரவாயில்ல, உன்னோட ஆறு வருஷம் மாயாஜால படிப்பு சுத்தமாக வேஸ்ட் ஆகலைன்னு இந்த ஆன்சர்லேருந்தே நல்லா தெரியுது பாட்டர். கோஸ்ட்லாம் டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும் வாவ் அப்படின்னு அவர் சொல்லுவாரா. பேன்சி பார்க்கின்சன் கத்தி கத்தி சிரிச்சுக்கிட்டு இருக்கும். அங்கே உட்காந்துருக்க மித்த ஸ்டூடெண்ட்ஸும் லைட்டாக சிரிச்சிட்டு இருப்பாங்களா. ஹாரி நல்லா டீப்பாக ப்ரீத் பண்ணிவிட்டு காமாக கண்டினியூ பண்ணுவான். பட் அவனுக்கு உள்ளுக்குள்ளே ஃபுல்லாக கொதிச்சுட்டு இருக்கும். யா, கோஸ்ட்லாம் டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும், பட் இன்ஃபெரிஸ்லாம் டெட் பாடிஸ் தானே, ஸோ அதுங்களாம் சாலிடாக இருக்கும் அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போதே அஞ்சு வயசு பசங்க கிட்டே இந்த கொஷினை கேட்டிருந்தா கூட நிறைய ஆன்சர் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு ஸ்னேப் ஒரு மாதிரி நக்கலாஸ் பேசிகிட்டு இருப்பாரு. இன்ஃபேரியஸ்ன்றது பிணங்கள். டார்க் விசார்ட்ஸ் அதில் ஸ்பெல்ஸ் போட்டு அதை ரீஅனிமேட் பண்ணியிருப்பாங்க. அது உயிரோடு இருக்காது. அதை கண்ட்ரோல் பண்ணுற விசார்ட்ஸ்க்கு அது ஒரு பப்பட் மாதிரி செயல்படும். அண்ட் கோஸ்ட் பற்றி உங்கள் எல்லாருக்கும் இந்நேரத்துக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த பூமியிலே விட்டுட்டு போகப்பட்ட இறந்து போன ஆன்மாக்களோட இம்ப்ரிண்ட். அண்ட் அஃப்கோர்ஸ் பாட்டர் இப்போ ரொம்ப வைஸாக சொன்னாரே டிரான்ஸ்பரண்ட்டுன்னு அப்படின்னு ஸ்னேப் சொல்லுவாரா. அதுங்க ரெண்டுக்கும் இருக்கிற வித்தியாசத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு ஹாரி சொன்னது தான் யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னு ரான் சொல்லுவான். ஒரு இருட்டான சந்தில் அதுங்களை ஃபேஸ் பண்ணுற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்துச்சுன்னா அதுங்க மேலே கல்லை விட்டு எரிஞ்சா அதுங்க சாலிடாக இருக்குங்கன்னு செக் பண்ண முடியும். இல்லைனா அதுங்க கிட்ட டைரெக்டாக போய் எக்ஸ்கியூஸ் மீ எக்ஸ்கியூஸ் மீ, நீங்கள் எல்லாரும் இந்த உலகத்திலே விடப்பட்ட இறந்து போன ஆன்மாக்களோட இம்ப்ரிண்ட்டாக நான் கேட்க முடியும் அப்படின்னு ரான் கேட்பானா. அங்கே இருக்கிற எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் அவன் அப்படி சொன்ன உடனே பயங்கரமாக சிரிச்சுக்கிட்டு இருப்பாங்களா. ஸ்னேப் ஒரு முறை முறைப்பார், எல்லாரும் அப்படியே சைலண்ட் ஆயிடுவாங்க.
Another ten points from Gryffindor அப்படின்னு ஸ்னேப் சொல்லுவார். உன்கிட்ட இருந்து சஃபஸ்டிகேட்டடான ஆன்சர்ஸ் எல்லாம் நான் எதிர்பார்க்கல ரொனால்டு வீஸ்லி. ஒரு ரூம்குள்ளே ஹாஃப் இன்ச் கூட அப்பாரேட் பண்ண முடியாதவங்கிட்ட வேற என்ன எதிர்பார்க்க முடியும் அப்படின்னு அவர் சொல்லுவாரா? நோ அப்படின்னு ஹெர்மாயினி இப்போ வேகமாக ஹாரியோட கையை டைட்டாக பிடிச்சிக்கும். ஏன்னா ஹாரி வாயை ஓப்பன் பண்ண ட்ரை பண்ணி ஏதோ கத்துறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருப்பானா. ஸோ டக்குன்னு ஹெர்மாயினி ஹாரியை ஸ்டாப் பண்ணும். நீ அவர்கிட்ட ஆர்கியூ பண்ணி எந்த ஒரு பாயிண்ட்டும் இல்லை, திரும்ப உன்னை டிடென்ஷனில் தான் போடுவார் அப்படின்னு சொல்லும். நான் நீங்கள் எல்லாரும் பேஜ் நம்பர் டூ ஹண்ட்ரட் தேர்ட்டினை ஓப்பன் பண்ணி அதில் குரூஷேட்டியஸ் கர்ஸ் பற்றி இருக்கிற அந்த ஃபர்ஸ்ட் டூ பேராகிராஃப்ஸை ரீட் பண்ணுங்க அப்படின்னு ஸ்னேப் சொல்லிட்டு ஒரு மாதிரி நக்கலாக சிரிச்சிட்ருப்பாரு. அந்த கிளாஸ் ஃபுல்லாக ரான் ஒரு மாதிரி எரிச்சலாகவும் ஒரு மாதிரி கடுப்பாகவும் தான் உட்காந்துட்டு இருப்பான். கிளாஸ் ஓவரான பெல் அடித்த உடனே எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் எழுந்திரிச்சு வெளியில் கிளம்பிட்டு இருப்பாங்களா. அப்போ லாவெண்டர் வேகமாக ரான் அண்ட் ஹாரி கூட வந்து ஜாயின் பண்ணிடும். ஹெர்மாயினி யாருக்கும் தெரியாமல் அங்கேருந்து அப்படியே மிஸ்டீரியஸாக நகண்டு ஓடிடும் லாவெண்டர் வந்து ஜாயின் பண்ண உடனே. ஸ்னேப் ரானோட அப்பாரேஷன் பற்றி இப்படி கிண்டல் பண்ணி பேசினதை லாவெண்டர் பயங்கரமாக எரிச்சலாக திட்டிட்டு வந்துட்டு இருக்குமா கோவமா. ஆனால் இது கூட கொஞ்சம் தான் ரானுக்கு இரிட்டேட் ஆகுமா. ஸோ லாவெண்டரோட கையை உதறி விட்டுட்டு அவன் ஹாரியை கூப்பிட்டுட்டு பாய்ஸ் பாத்ரூம்குள்ளே போயிடுவான். ரொம்ப நேரமாக அவன் அங்கே இருக்கிற கண்ணாடி முன்னாடியே நின்று அவனவே பார்த்துட்டு இருப்பானா. ஒரு டூ மினிட்ஸ் கிட்ட அப்படியே நின்றுட்டே இருப்பானா. ஸ்னேப் சொன்னது சரிதானே அப்படின்னு அவன் கேட்பான். வரப்போகிற அப்பாரிஷன் டெஸ்ட்டை நான் அட்டன் பண்ணுறது கரெக்டாக இருக்காதுன்னு நினைக்கிறேன், என்னால் சுத்தமாக அப்பாரிஷன் பண்ண முடியல அப்படின்னு ரான் சொல்லிட்டு இருப்பானா. ஹாக்ஸ்மேடில் நடக்கிற எக்ஸ்ட்ரா ப்ராக்டிஸ் செஷனை அட்டன் பண்ணிப்பாரு, அப்புறம் உனக்கே தெரிய வரும் அப்படின்னு ஹாரி ரீசனபிளாக சொல்லுவான். அந்த ஸ்டூப்பிட் ஹூப்ஸை வச்சு ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு ஹாக்ஸ்மேட் வில்லேஜில் நீ போய் ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்தேன்னா கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்புறம் உனக்கே தெரியும் நீ அதில் பெட்டராக இருக்கியா இல்லையான்னு. பெட்டராக இல்லைன்னா நீ என் கூட சேர்ந்து டெஸ்ட் அட்டன் பண்ணு, போஸ்ட்பான் பண்ணிடு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே மிர்ட்டில் இது பாய்ஸ் பாத்ரூம் அப்படின்னு ஹாரி கத்துவான். என்னன்னு பார்த்தா ஒரு பொண்ணோட ஆவி இவங்க நின்றுட்டு இருந்த இடத்துக்கு பின்னாடி இருந்த கியூபிக்கல்ல இருந்து டாய்லெட் கியூபிக்கல்ல இருந்து வெளியில் அப்படியே ரைஸ் ஆகி மிட் ஏரில் ஃப்ளோட் ஆகிக்கிட்டே அது போட்டிருக்க கண்ணாடி வழியாக நல்லா இவங்க ரெண்டு பேரையும் உத்து பார்த்துட்டு இருக்குமா. ஓ நீங்கள் ரெண்டு பேருமா அப்படின்னு சொல்லுமா. ம் வேற யாரை எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருந்த அப்படின்னு ரான் அந்த மிரர் வழியாக மேர்ட்டிலை பார்த்துட்டு கேட்டுட்டு இருப்பான். யாரையும் இல்லை அப்படின்னு மேர்ட்டில் கோவமாக அதோட முகத்தில் இருக்கிற கொப்பளம்லாம் இருக்கும்ல அதை பிச்சுட்டே சொல்லிட்டு இருக்கோம். அவன் என்னை திரும்ப வந்து பார்க்குறேன்னு சொன்னான், நீங்களும் என்னை திரும்ப வந்து பார்க்குறேன்னு சொன்னீங்களா, அப்பப்போ என்னை வந்து பார்த்துட்டு போகிறேன்னு சொன்னீங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஹாரியை அது ஒரு மாதிரி கோவமாக பார்க்கும். ஆனால் உங்களை பார்த்து பல பல மாதத்துக்கு மேலே ஆகுது, இதனால தான் நான் பாய்ஸ் கிட்ட இருந்து எதையுமே எக்ஸ்பெக்டே பண்ணுறதில்ல அப்படின்னு மேர்ட்டில் சொல்லும். நீ அந்த கேர்ள்ஸ் பாத்ரூமில் வாழ்ந்துட்டு இருக்கேன்னு நினச்சேன் அப்படின்னு ஹாரி கேட்பானா. ஹாரி வேணும்னே அந்த பாத்ரூம் பக்கமே போகாமல் இவ்வளோ வருஷமாக அவாய்ட் பண்ணிட்டு இருப்பான். நான் அங்கே தான் இருக்கேன், அதுக்காக மித்த இடத்துக்குலாம் நான் போய் பார்க்க மாட்டேன்னு நினச்சிக்கிட்டு இருக்கியா? ஒரு தடவை நீ குளிக்கும்போது கூட உன்னை வந்து பார்த்தேன்ல, உனக்கு ஞாபகம் இருக்கா இல்லையா அப்படின்னு மேர்ட்டில் கேட்குமா. நல்லா ஞாபகம் இருக்குது அப்படின்னு ஹாரி சொல்லுவான். பட் அவனுக்கு என்ன பிடிச்சிருக்குன்னு நினச்சேன் அப்படின்னு மேர்ட்டில் அது பாட்டுக்கு பேசிக்கிட்டு இருக்கோம். மேபி நீங்கள் ரெண்டு பேரும் இப்போ இடத்த காலி பண்ணிங்கன்னா அவன் இங்கே திரும்ப வருவானோ, எங்கள் ரெண்டு பேத்துக்கும் காமனாக நிறையா இருந்துச்சு, கண்டிப்பாக அவனும் அதை ஃபீல் பண்ணியிருப்பான்னு நினச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு மேர்ட்டில் அந்த பாத்ரூம் டோரை ரொம்ப ஹோப்ஃபுல்லாக பார்த்துட்ருக்கோம். உங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் நிறையா காமனாக இருக்கா அப்படின்னு ரான் ஒரு மாதிரி இப்போ அவனுக்கு சிரிப்பு வந்துட்டுருக்கோம். சிரிச்சுக்கிட்டே கேட்டுட்ருப்பான். அப்போ அவனும் என்ன பாத்ரூமில் தான் வாழ்ந்துட்டுருக்கானா அந்த எஸ்பெண்ட் பைப்பில் அப்படின்னு ரான் கேட்பானா.
இல்லை அப்படின்னு மேர்ட்டில் நல்லா சத்தமாக கத்துமா. அந்த பாத்ரூம் ஃபுல்லாக எக்கோ அடிச்சுக்கிட்டு இருக்கும். ஐ மீன் அவன் ரொம்ப சென்சிட்டிவாக இருக்கான். அவனையும் நிறையா பேர் புள்ளி பண்ணுறாங்க போல். அவன் ரொம்ப லோன்லியாக ஃபீல் பண்ணுறான். அவனுக்கு பேசுகிறதுக்கு ஆளே இல்லை. பட் அவனோட ஃபீலிங்ஸை வெளியில் காமிக்கிறதுக்கெலாம் அவன் பயப்படலை. அவன் இங்கே வந்து அழுவான் அப்படின்னு மேர்ட்டில் சொல்லுமா. என்னது ஒரு பையன் இங்கே வந்து அழுதுட்டுருக்கானா அப்படின்னு ஹாரி க்யூரியஸாக கேட்பான். எங்கான பையனா அப்படின்னு அவன் கேட்பானா. நான் சொல்ல மாட்டேன் அப்படின்னு மேர்ட்டில் இப்போ ரானை எரிச்சலாக பார்த்துட்டு சொல்லிட்டு இருக்கும். ஏன்னா ரான் நின்று சிரிச்சுக்கிட்டு இருப்பான். நான் அவனை பற்றி யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டேன்னு ப்ராமிஸ் பண்ணியிருக்கேன். அவனோட ரகசியத்தை நான் என்னோட வாழ்க்கையில் கடைசி நாள் முழுக்க அப்படின்னு அதை சொல்லிக்கிட்டு இருக்குமா. எது கடைசி நாள் சாகிற வரைக்குமா அப்படின்னு ரான் ஒரு மாதிரி சிரிச்சுக்கிட்டே கேட்டுட்டு இருப்பானா. மேர்ட்டில் இப்போ பயங்கரமாக கத்தி அழுதுட்டு அது இப்போ பறந்து வந்துச்சுன்னா அந்த டாய்லெட்குள்ளேருந்து அதுக்குள்ளேயே டொம்முன்னு போய் முங்கிருமா. அதுக்குள்ளே இருக்கிற தண்ணியெல்லாம் வெளியில் வந்து பீச்சிட்டு இருக்கும். மேர்ட்டில் கூட நடந்த அந்த கான்வர்சேஷன் ரானுக்கு ஒரு ஃப்ரெஷ் ஸ்டார்ட்டாக இருந்ததா. ஸோ அவன் பேக் எடுத்து அவனோட மேலே போட்டுட்டு அந்த டாய்லெட்லேருந்து வெளியில் வந்துட்டு இருக்கும்போது, நீ சொன்னது கரெக்ட் தான் ஹரி, நான் ஹாக்ஸ்மேடுக்கு முன்னாடியே ப்ராக்டிஸ் செஷனுக்கு போகிறேன், அதுக்கப்புறம் நான் டெஸ்ட்டை எடுக்கவா வேணாமான்னு டிசைட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு அவன் சொல்லிட்டு இருப்பான். அந்த வந்த வீக்கெண்ட் ரான், ஹெர்மாயினி அண்ட் மித்த சிக்ஸ்த் இயர்ஸ்லாம் இருக்காங்களா, பதினேழு வயசு ஆக போகிற சிக்ஸ்த் இயர்ஸ், அவங்க எல்லாருமே ஹாக்ஸ்மேடுக்கு அப்பாரிஷன் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்காக கிளம்பிட்டு இருப்பாங்களா. ஹாரிக்கு அவங்களெல்லாம் பார்க்கும்போது பொறாமையாக இருக்கும். ஏன்னா அவங்க எல்லாருமே அந்த வில்லேஜுக்கு கிளம்புறாங்களா, அதனால அவனுக்கு அங்கே போகிறதுக்கு ரொம்ப ஆசையாக இருந்தது. அவன் ஹாக்ஸ்மேட் வில்லேஜை ரொம்பவே மிஸ் பண்ணான். ஏன்னா அன்றைக்கி நாளே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நல்ல ஃபைனான ஸ்ப்ரிங் டேவாக இருந்தது. ரொம்ப நாள் கழித்து வானம் நல்லா கிளியராக, அந்த மேகமூட்டமாக இல்லாமல் குளிராக இல்லாமல் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு கிளைமேட்டு. ஸோ அவனுக்கு ஆசையாக இருக்கும். பட் அவனால் போக முடியாதா. அதனால இன்றைக்கி இந்த ஃப்ரீ டைமை ரூம் ஆஃப் ரெக்குயர்மெண்ட்டை போய் அசால்வ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு அவன் டிசைட் பண்ணுவான்.
இந்த பிளானை என்ட்ரன்ஸ் ஹாலில் வச்சு அவன் ரான் கிட்ட சொல்லிட்டு இருப்பானா. ஒழுங்கா நீ ஸ்லெகானோட ஆஃபீஸ்க்கு போய் அவர்கிட்ட இருந்து அவரோட மெமரியை எக்ஸ்ட்ராக்ட் பண்ண ட்ரை பண்ணு ஹாரி அப்படின்னு ஹெர்மாயினி அவனை திட்டிகிட்டு இருக்கும். நான் ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கேன் அப்படின்னு ஹாரி எரிச்சலாக சொல்லிட்டு இருப்பான். ஆனால் அவன் உண்மையாக தான் சொல்லுவான். அவன் சீரியஸாகவே ட்ரை பண்ணிட்டு தான் இருப்பான். அந்த வாரம் நடந்த எல்லா போர்ஷன் கிளாஸ்லையும் கிளாஸ் முடிஞ்ச உடனே எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் கிளாஸை விட்டு வெளியில் போகிற வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு ப்ரொஃபஸர் ஸ்லெகானை கார்னர் பண்ண அவன் ட்ரை பண்ணிட்டு தான் இருப்பானா. ஆனால் நம்ம போர்ஷன் மாஸ்டர் இருக்கார்ல ப்ரொஃபஸர் ஸ்லெகான், அவர் வேக வேகமாக கிளாஸ் முடிஞ்ச உடனே டஞ்சனை விட்டு வேகமாக ஸ்பீடாக அங்கேருந்து ஓடிட்டு இருப்பாரா.
ஸோ ஹாரினால் அவரை பிடிக்கவே முடியாது. ரெண்டு தடவை அவன் நேராக ப்ரொஃபஸர் ஸ்லெகானோட ஆஃபீஸ் ரூம் இருக்கும்ல, அவரோட ரூம், அங்கே போய் கதவையும் தட்டி பார்ப்பானா. ரெண்டு தடவையுமே எந்த ஒரு ரிப்ளையும் வராது. ரெண்டாவது தடவை அவன் கதவை தட்டும் போது உள்ளுக்குள்ளேருந்து சவுண்டு கேட்கும். அவரோட அந்த கிராமஃபோன் இருக்கும்ல, அந்த சவுண்டு, அந்த மியூசிக் உள்ளுக்குள்ளேருந்து வந்துட்டு இருக்குமா. அப்போவே ஹாரிக்கு தெரிஞ்சிடும் அவர் வேணும்னே தான் நம்மளை அவாய்ட் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு. அவருக்கு என் கூட பேச விருப்பம் இல்லை ஹெர்மாயினி, நான் அதுக்கு தான் ட்ரை பண்ணுறேன்னு அவருக்கு நல்லாவே தெரியும், அதனால தான் அவர் என்னை அவாய்ட் பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு ஹாரி சொல்லுவான். அதுக்காக நீ அப்படியே விட போறியா, நீ ட்ரை பண்ணிகிட்டே இருக்கணும் ஹாரி அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லிட்டு இருக்கோம். இவங்க எல்லாரும் இப்போது ஹாக்ஸ்மேடுக்கு போகிறதுக்காக அங்கே என்ட்ரன்ஸ் ஹாலில் நின்றுட்டு இருப்பாங்களா. ஃபில்ச் இருக்கார்ல கேர்டேக்கர், அவர் எல்லா ஸ்டூடெண்ட்ஸையும் அங்கே க்யூவில் நின்றுட்டு இருப்பாங்க. ஸோ எல்லா ஸ்டூடெண்ட்ஸையும் அந்த சீக்ரசி சென்சாரை வச்சு நல்லா செக் பண்ணிட்டு தான் வெளியில் விட்டுட்டு இருப்பாரா. இப்போது இவங்க இவங்க கிட்டக்க வந்துடும், க்யூ நல்லா நகண்டு நகண்டு ஹெர்மாயினி அண்ட் ரான் கிட்டக்க வந்துருமா. ஸோ ஹாரினால இதுக்கு மேலே எதுவும் ஹெர்மாயினி கிட்ட ஆர்கியூ பண்ண முடியல, ஃபில்ச் கேட்டுருவார்ல, அதனால அமைதியாக அவங்க ரெண்டு பேத்துக்கும் பாய் சொல்லிட்டு அவன் மேலே ஏறி வந்துடுவான். அந்த மார்பிள் ஸ்டேர் கேஸில் மேலே ஏறி வந்துட்டு இருப்பானா. ஹெர்மாயினி என்ன திட்டினாலும் பரவாயில்ல, அட்லீஸ்ட் ஒரு ஒன் ஆர் டூ ஹவர்ஸ் ஆகுது அந்த ரூம் ஆஃப் ரெக்குயர்மெண்ட் முன்னாடி போய் நின்றுட்டு அதுக்குள்ளே போக ட்ரை பண்ணணும் அப்படின்னு ஹாரி யோசிச்சுட்டு இருப்பான். என்ட்ரன்ஸ் ஹால்லேருந்து நல்லா தூரமாக வந்த உடனே ஹாரி அவனோட பேகுக்குள்ளேருந்து மரோடர்ஸ் மேப்பையும் இன்விசிபிலிட்டி க்ளோக்கையும் எடுத்துருவான். இன்விசிபிலிட்டி க்ளோக்கை மேலே போட்டுட்டு அந்த மரோடர்ஸ் மேப்பை ஓப்பன் பண்ணி செக் பண்ணிட்டு இருப்பானா. அன்னைக்கு சண்டே மார்னிங்கில் மோஸ்ட்லி எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே கோட்டைக்குள்ளே தான் இருப்பாங்க. நிறையா ஸ்டூடெண்ட்ஸ் அவங்கவுங்களோட காமன் ரூம்ஸில் தான் இருப்பாங்க. கிரிஃபண்டோர்ஸ் வந்து அந்த கிரிஃபண்டோர் காமன் ரூம் இருக்குல்ல, அந்த டவரில் இருக்கும்ல, ஸோ அங்கே இருப்பாங்க. ரேவன் கிளாஸ் வந்து அவங்களோட காமன் ரூமில் இருப்பாங்க. ஸ்லிதரின்ஸ் டஞ்சன்ஸில் இருக்கிற அவங்களோட காமன் ரூமில் இருப்பாங்க. ஹஃபில் பஃப்ஸ் பேஸ்மெண்ட்டில் இருக்கிற கிச்சன் பக்கத்தில் இருக்கிற அவங்களோட காமன் ரூமில் இருப்பாங்க. ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸ் அங்கங்கே லைப்ரரியில் அப்புறம் காரிடோரில் சுற்றிட்டு இருப்பாங்க. அண்ட் ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸ் கிரவுண்ட்ஸில் இருப்பாங்க. பட் கோட்டையில் இருக்கிற செவன்த் ஃப்ளோர் காரிடோரில் மட்டும் தன்னந்தனியாக கிரெகரி கோயல் இருக்கான்ல, அவன் நின்றுட்டு இருப்பான். அங்கே ரூம் ஆஃப் ரெக்குயர்மெண்ட் இருக்கு இருக்கிற மாதிரி எந்த ஒரு சைனுமே அந்த மரோடர்ஸ் மேப்பில் காமிக்காது. பட் ஹாரி அதை பற்றிலாம் ஒரி பண்ணலை, ஏன்னா அது காமிக்காது நல்லாவே தெரியும். கோயல் அங்கே நின்றுட்டு இருந்தானா அந்த ரூம் ஓப்பனில் தான் இருக்குன்னு ஹாரிக்கு நல்லாவே தெரியும். அது இந்த மேப்பில் தெரிஞ்சாலும் சரி தெரியலனாலும் சரி. ஹாரி வேக வேகமாக அந்த ஸ்டெப்ஸ்லலாம் ஏறி செவன்த் ஃப்ளோருக்கு போயிடுவானா. பட் அந்த காரிடோரோட கார்னருக்கு வந்த உடனே நல்லா ஸ்லோவாக நடந்து போயிட்டுருப்பான். அவன் இன்விசிபிலிட்டி க்ளோக்குள்ளே தானே இருப்பான். அங்கே அதே பொண்ணு நின்றுட்டுருக்கும். அன்னைக்கு ஹெர்மாயினி இவங்க எல்லாரும் போயிட்டுருக்கும் போது அந்த பிராஸ் ஸ்கேல்ஸை டொம்முன்னு கீழே போடும், ஹெர்மாயினி அதை சரி பண்ணி கொடுக்கும்ல, அந்த குட்டி பொண்ணு அங்கே நின்றுட்டுருக்கும். அது கோயல் தானு ஹாரிக்கு நல்லாவே தெரியும். ஹாரி அமைதியாக அந்த பொண்ணு பக்கத்தில் நல்லா ஒட்டி போய் பின்னாடி நின்றுட்டு ரொம்ப லோவாக குசு குசுன்னு, ஹலோ நீ ரொம்ப அழகாக இருக்கதானே அப்படின்னு சொல்லுவானா.
கோயல் ஹை பிச்சில் பயங்கரமாக காற்று கத்துன்னு கத்தி அலறிடுவான். கத்தி அவனோட அந்த கையில் வச்சுருந்த அந்த பிராஸ் ஸ்கேல்ஸ் இருக்கும்ல, அதை தூக்கி போட்டுட்டு வேகமாக அங்கேருந்து ஓடிடுவான் பயந்துட்டு. ஹாரிக்கு சிரிப்பாக வந்துட்டுருக்கும். நல்லா சிரிச்சுட்டே போய் இப்போ அவனுக்கு முன்னாடி இருக்கிற அந்த பிளாங்கான வால் இருக்கும்ல, அங்கே போய் நிற்பானா. அவனுக்கு நல்லாவே தெரியும் டிராக்கோ மால்ஃபாய் இப்போ அந்த செவத்துக்கு பின்னாடி தான் இருக்கான்னு, ஃப்ரீஸ் ஆகி நின்றுட்டுருக்கான்னு நல்லாவே தெரியும். யாரோ இங்கே இருக்கக்கூடாதவங்க இங்கே இருக்கிறாங்க, ஸோ நம்ம இப்போ வெளியில் போயிடக்கூடாது அப்படின்னு அவன் அங்கவே ஃப்ரீஸ் ஆகி நின்றுட்டுருக்கான்னு ஹாரிக்கு நல்லா தெரியுமா. அவனுக்கு வந்து இது ஒரு மாதிரி பவர்ஃபுல்லாக ஃபீல் ஆச்சு. லைக் லைக் மால்ஃபாய் பயந்துட்டு வெளியில் வராமல் அங்கே உள்ளுக்குள்ளே நின்றுட்டுருக்கிறது. இது வரைக்கும் ட்ரை பண்ணாத எல்லா சென்டென்ஸையும் ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு அவன் ரெடியாக இருப்பான். பட் அவனோட இந்த ஹாப்பியான மூடு ரொம்ப நேரத்துக்கு மேலே நீடிக்காது. ஹாஃப் அன் ஹவராக ட்ரை பண்ணிகிட்ருப்பான். என்னென்னமோ வேரியேஷன்ஸில் அவன் அந்த பிளாங்காக இருக்கிற வாலை பார்த்து அப்படி இப்படி அது இதுன்னு கேட்டு பார்ப்பான். பட் அந்த டோர் அப்பியரே ஆகாது. ஹாரிக்கு சரியாக ஃப்ரஸ்ட்ரேட் ஆகிட்டு இருக்கும். மால்ஃபாய் அவனுக்கு ஒரு அடிக்கு முன்னாடி தான் அந்த ரூம்குள்ளே நின்றுட்டுருக்கான். பட் அவனால் ஒரு எவிடன்ஸையுமே கலெக்ட் பண்ண முடியலையே, அவன் என்ன பண்ணுறான்னு நம்மளால் தெரிஞ்சுக்க முடியலையே அப்படின்னு ஹாரிக்கு செம்ம எரிச்சல் வந்துட்டுருக்கும். கம்ப்ளீட்டாக அவன் பொறுமை இழந்துருவானா. அப்படியே ஓடி போய் அந்த செவர் இருக்கும்ல, அது ஒரு எத்து விடுவானா, நல்லா அவனுக்கு வலிச்சிடும். ஏன்னா பாறாங்கல்லாக தானே இருக்கும். ஸோ நல்லா வலிச்சிருமா.
ஆவுச் அப்படின்னு நல்லா கத்திட்டு அவனோட காலை தூக்கி பார்த்துட்டு இருப்பானா, அவனோட விரல் எதுவும் உடஞ்சிருச்சான்னு. ஒத்த காலில் நின்றுட்டு அப்படியே குதிச்சுட்டு இருப்பானா. அவனோட இன்விசிபிலிட்டி க்ளோக் மேலேருந்து அப்படியே ஸ்லிப் ஆயிருமா. ஹாரி அப்படின்னு இப்போ ஒரு சவுண்ட் வரும். அவன் வேகமாக திரும்பி பார்ப்பானா. அவன் திரும்பி பார்த்ததுல அவன் ஒத்த காலில் வேற நின்றுட்டு இருக்கான்ல, அந்த இன்விசிபிலிட்டி க்ளோக் அப்படியே தடுக்கி டொம்முன்னு கீழே விழுந்துருவான். என்னன்னு பார்த்தா அங்கே டாங்ஸ் இவனை பார்த்து நடந்து வந்துட்டு இருக்கும். ஏதோ ஃப்ரீக்வெண்ட்டாக இந்த காரிடோரில் அது காவலுக்கு சுற்றிட்டு இருக்கிற மாதிரி அது பாட்டுக்கு கேஷுவலாக நடந்து வந்துட்டு இருக்கும். நீ இங்கே என்ன பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு ஹாரி இப்போ வேக வேகமாக எந்திரிச்சு கேட்பான். நான் எங்கேயாவது தரையில் கீழே விழுந்து கிடக்கும் போது தான் கரெக்டாக அவன் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கா அப்படின்னு ஹாரி நினச்சிட்டு இருப்பான். நான் டம்பிள்டோரை பார்க்க வந்தேன் அப்படின்னு டாங்ஸ் சொல்லும். ஹாரிக்கு டாங்ஸை பார்க்கும்போது ரொம்ப ஒரு மாதிரி இருக்கும். ஏன்னா அது பார்க்கவே ரொம்ப மோசமாக இருக்கும். முன்னாடி இருந்ததை விட இப்போ ரொம்ப மெலிஞ்சு போய் அதோட செம்பட்டை கலர் தலைமுடி ஒரு மாதிரி அன்அட்ராக்டிவாக டல்லாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா எப்போவுமே ஒருத்தவங்கள நம்ம கலர்ஃபுல்லாக நல்லா சிரிச்சுட்டு நல்லா ஹெல்த்தியாக பார்த்துட்டு அவங்க இந்த மாதிரி இருக்கிறத பார்த்தா ரொம்ப ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்கும்ல, அந்த மாதிரி தான் ஹாரிக்கு இருக்கும். அவரோட ஆஃபீஸ் இங்கே இல்லை, கோட்டைக்கு இன்னொன்று ஒரு சைடு இருக்குது, அந்த கார்கைலுக்கு பின்னாடி அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருப்பானா. எனக்கு தெரியும், ஆனால் அவர் அங்கே இல்லை, அவர் திரும்பவும் வெளியில் போயிட்டார் போல அப்படின்னு டாங் சொல்லும். திரும்ப வெளில போயிட்டாரா அப்படின்னு ஹாரி அவனோட கால் இருக்கும்ல நல்லா தேய்ச்சி விட்டுக்கிட்டே சொல்லிட்டு இருப்பான். ஹே, அப்போ அவர் எங்கே போறாருன்னு உனக்கும் தெரியாதா அப்படின்னு ஹாரி கேட்பானா. தெரியாது அப்படின்னு டாங் சொல்லும். சரி, எதுக்காக நீ அவரை பார்க்க வந்த அப்படின்னு ஹாரி கேட்பானா. சும்மா தான், பர்டிகுலராக எதுவும் இல்லை அப்படின்னு டாங்ஸ் இப்போவே ஒரு மாதிரி அன்கான்ஷியஸாக அதோட
ஸ்லீவ்ஸ் இருக்கும்ல, ரோப்ஸில் இருக்கிற ஸ்லீவ்ஸ், அது ஒரு மாதிரி மடிச்சு விட்டுட்டே பேசிகிட்டு இருக்கும். என்ன நடந்துட்டுருக்குன்னு அவருக்கு தெரியுமான்னு நான் கேட்க வந்தேன். ஐ மீன் இந்த ரூமர்ஸ் எல்லாம் கேள்விப்பட்டேன், நிறையா பேர் ஹர்ட் ஆகிட்டு இருக்காங்களா அப்படின்னு அது சொல்லிட்டு இருக்குமா. ஆமாம், பேப்பர்ஸில் ஃபுல்லாக அதை பற்றி தான் போட்டிருக்காங்க. ஒரு சின்ன பையன் அவனோட பாட்டி தாத்தாவை கொலை பண்ண அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருப்பானா. ப்ராஃபட் எப்போவுமே லேட்டாக தான் எல்லாத்தையுமே போடுவாங்க அப்படின்னு டாங் சொல்லிட்டு இருக்கோம். ஹாரி சொல்கிறத லிசன் பண்ணாமல் பேசிகிட்டு இருக்கோம். ஆர்டர்லேருந்து ரீசெண்டாக யாராவது உனக்கு லெட்டர் போட்டாங்களா இல்லையா அப்படின்னு டாங்ஸ் கேட்குமா. ஆர்டர்லேருந்து யாருமே இப்போ எனக்கு லெட்டர் போடுறதே இல்லை, யாருமே எனக்கு எதுவுமே எழுதுறதில்ல. சிரியஸ் இறந்து அப்படின்னு அவன் சொல்லிட்டு இருக்கும்போதே டக்குன்னு வாயை மூடிடுவான். ஏன்னா டாங்ஸோட கண்ணு முழுக்க தண்ணியாக அப்படியே தேங்கி நின்றுட்டு இருக்கும். I'm sorry அப்படின்னு அவன் ஆக்வர்டாக சொல்லுவான். ஐ மீன் நானும் அவரை மிஸ் பண்ணுறேன் தான் அப்படின்னு அவன் சொல்லிட்டு இருப்பானா. என்னது அப்படின்னு டாங்ஸ் பிளாங்காக கேட்கும். அவன் சொன்னதை அது காதுலே வாங்காத மாதிரி கேட்கும். வெல் நான் நான் உன்னை அப்புறம் பார்க்குறேன் ஹாரி அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக அங்கேருந்து அந்த காரிடோர்லேருந்து ஹாரி அங்கே தனியாக விட்டுட்டு கிளம்பி போயிடும்.
டாங்ஸ் அந்த காரிடோரில் நடந்து போய் முடிக்கிற வரைக்கும் ஹாரி நின்று பார்த்துட்டே இருப்பான். ஒரு டூ மினிட்ஸ் கழிச்சு தான் அவன் அவனோட இன்விசிபிலிட்டி க்ளோக் எடுத்து அவன் மேலே திரும்பவும் போட்டுட்டு ரூம் ஆஃப் ரெக்குயர்மெண்ட்டை அப்பியர் பண்ண வைக்க அவனோட எஃபோர்ட்டை திரும்பவும் ஸ்டார்ட் பண்ணுவானா. பட் அவனோட மனசு இப்போது அதில் இருக்கவே இருக்காது. அவனுக்கு ஒரு மாதிரி ஒரு மாதிரி எம்டியாக ஃபீல் ஆகிட்டு இருக்குமா. ரானும் ஹெர்மானியும் எப்படி இருந்தாலும் இப்போ லஞ்சுக்கு வந்துடுவாங்கன்னு சொல்லிட்டு அவன் அந்த எஃபோர்ட்டை அப்படியே ஸ்டாப் பண்ணிவிட்டு அங்கேருந்து அந்த காரிடோர்லேருந்து கிளம்பி கிரேட் ஹாலுக்கு போய்கிட்டு இருப்பானா. மால்ஃபாய் ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்துக்கு உள்ளுக்குள்ளேருந்து வெளியில் வரவே மாட்டான்னு ஹாரிக்கு நல்லாவே தெரியும். கிரேட் ஹாலுக்கு போய்கிட்டு இருக்கும் போதே அவன் ரானையும் ஹெர்மானியையும் பார்த்துருவான். அவங்களும் லஞ்ச் சாப்பிட வந்துட்டு இருப்பாங்களா. ரான் ஹாரியை பார்த்த உடனே நான் நல்லா பண்ணேன் ஹாரி, வெல் ஏதோ ஏதோவாவது நல்லா பண்ணேன் அப்படின்னு சந்தோஷமாக சொல்லிட்டு இருப்பான். மேடம் புட்டி ஃபுட்டோட டீ ஷாப்புக்கு வெளியில் நான் அப்பாரேட் பண்ணணும், ஆனால் கொஞ்சம் தள்ளி போய் ஸ்கிரிவன் ஷாப்ஸோட கடைக்கு முன்னாடி அப்பாரேட் பண்ணிட்டேன், அட்லீஸ்ட் நான் மூவாவது பண்ணேனே அப்படின்னு ரான் சொல்லிட்டு இருப்பான். குட் ஒன் அப்படின்னு ஹாரி சொல்லுவான். நீ எப்படி பண்ண ஹெர்மாயினி அப்படின்னு கேட்பானா. ஓ ஆப்வியஸாக அவள் பர்ஃபெக்டாக தானே பண்ணியிருப்பா அப்படின்னு ரான் ஹெர்மாயினி வாயை திறக்கிறதுக்கு முன்னாடியே சொல்லிட்டு இருப்பான். பர்ஃபெக்ட் டெலிப்ரேஷன், டிவினேஷன், டெஸ்பிரேஷன், அப்புறம் என்னென்ன கன்றாவியோ ஏதோ அப்படின்னு ரான் உளறிட்டு இருப்பான்.
நாங்கள் அங்கே முடிச்சுட்டு த்ரீ ப்ரூம் ஸ்டிக்ஸ்க்கு போய் லைட்டாக குடிச்சிட்டும் வந்தோம் அப்படின்னு ரான் சொல்லிட்டு இருப்பானா. நீ என்ன பண்ணிட்டு இருந்த ஹாரி அப்படின்னு ஹெர்மாயினி ரானை இக்னோர் பண்ணிட்டு ஹாரி கிட்டே கேட்டுட்ருக்கோம். இவ்வளோ நேரம் நீ அந்த ரூம் ஆஃப் ரெக்குயர்மெண்ட் முன்னாடி தான் நின்றுட்டு இருந்தியா அப்படின்னு கேட்குமா. ஆமாம் அப்படின்னு ஹாரி சொல்வான். அண்ட் நான் அங்கே யாரை பார்த்தேன்னு கெஸ் பண்ணுங்க, டாங்ஸை அப்படின்னு ஹாரி சொல்லுவான். டாங்ஸையா அப்படின்னு ரானும் ஹெர்மாயினியும் சேர்ந்தே சர்ப்ரைஸ் ஆகி கேட்பாங்க. ஆமாம் அவள் டம்பிள்டோரை பார்க்குறதுக்காக வந்தேன்னு சொன்னான் அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருக்கும் போதே நான் ஒன்று சொல்லவா அப்படின்னு ஹாரிக்கும் டாங்ஸ்க்கும் நடந்த அந்த கான்வர்சேஷனை அவன் சொல்லி முடிக்கிறதுக்குள்ளே ரான் பேச ஆரம்பிச்சிடுவான். எனக்கு என்னமோ கொஞ்சம் லைட்டாக பைத்தியமாகிக்கிட்டு இருக்கான்னு நினைக்கிறேன், மினிஸ்ட்ரியில் நடந்த சம்பவத்துக்கு அப்புறம் அவள் அவளாவே இல்லை அப்படின்னு ரான் சொல்லிட்டு இருப்பான். இது ரொம்ப ஆடாக இருக்குது அப்படின்னு ஹெர்மாயினி ஒரு மாதிரி கன்சர்ன் ஆகி சொல்லும். அவள் ஸ்கூலை தானே வெளியில் கார்ட் பண்ணிகிட்ருக்கணும், எதுக்காக அவளோட போஸ்ட்டை விட்டுட்டு அவள் உள்ள டம்பிள்டோரை பார்க்க வந்திருக்கா?
அதுவும் டம்பிள்டோர் இங்கே இல்லாத நேரம் அப்படின்னு கேட்டுட்ருக்குமா. நானும் அதை தான் யோசித்தேன் அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருப்பான். அவனுக்கு இப்போ ஒரு விஷயத்த சொல்ல ஸ்ட்ரேஞ்சாக இருந்தது. ஆனாலும் அவனால் சொல்லாமல் இருக்க முடியாது. எனக்கு எனக்கு என்னமோ உங்களுக்கு இப்படிலாம் தோணியிருக்கா? ஐ மீன் அவள் சீரியஸை லவ் பண்ணியிருக்காளோ? அவளுக்கு சீரியஸ் மேலே லவ் இருந்துச்சோ அப்படின்னு ஹாரி கேட்பான். ஹெர்மாயினி ஹாரியை பார்த்துக்கிட்டே இருக்கும். எதுக்காக நீ இப்படி கேட்குற அப்படின்னு ஹெர்மாயினி கேட்கும். எனக்கு தெரியல, ஐ மீன் அவள் எப்போ பார்த்தாலும் அழுதுகிட்டே இருக்கா. நான் இப்போ லைட்டாக அவரோட பேரை மென்ஷன் பண்ணதுக்கே அவளோட கண்ணில் முழுக்க அவ்வளோ தண்ணி. அண்டு அவளோட பேட்ரோனஸும் அந்த நாலு காலுடைய பெரிய அது என்னன்னு தெரில, மேபி மேபி அது அந்த பேட்ரோனஸ் அவராக இருக்குமோ you know அப்படின்னு அவன் ஒரு மாதிரி இழுத்து இழுத்து பேசிகிட்டு இருப்பானா. நானும் அதை யோசிச்சிருக்கேன் ஹாரி அப்படின்னு ஹெர்மாயினி ஸ்லோவாக சொல்லும். பட் எதுக்காக அவள் சடனாக கோட்டைக்குள்ளே வந்திருக்கா, டம்பிள்டோரை பார்க்க வந்திருக்கேன்னு? அவள் உண்மையாகவே அதுக்காக தான் வந்திருக்காளா அப்படின்னு ஹெர்மாயினி இழுத்து அப்படியே கேட்டுட்ருக்குமா ஒரு மாதிரி ஸ்லோவாக. நான் சொன்னது இப்போ கரெக்டாக இருக்கா? அவளுக்கு கொஞ்சம் ஏதோ ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன், கொஞ்சம் பைத்தியமாயிட்டான்னு நினைக்கிறேன் உமன் அப்படின்னு அவன் ஒரு மாதிரி நக்கலாக ஹாரி கிட்ட சொல்லுவானா. அவங்களாம் ஈஸியாக அப்செட் ஆயிடுவாங்க ஹாரி அப்படின்னு அவன் சொல்லிட்டு இருப்பானா. ஓ மேடம் ரோஸ்மெர்ட்டா, நீ சொன்ன அந்த ஹேகை பற்றின ஜோக்கு, ஹீலரை பற்றின ஜோக்கு, அப்புறம் அந்த மிம்புலஸ் மிம்பிள்டோனியா ஜோக்கு, அதுக்கெலாம் அவங்க சிரிக்காமல் உட்காந்துருந்தாங்கன்னு அரை மணி நேரமாக மூஞ்ச தூக்கிட்டு உட்காந்துருந்தியே, இந்த மாதிரி எந்த பொண்ணுங்களும் அப்செட் ஆகி உட்காந்து நான் பார்த்ததே இல்லை அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லிட்டு இருக்குமா. ரான் எரிச்சலாக உட்காந்துட்ருப்பான். இதோட chapter twenty one the unknowable room முடிஞ்சிருச்சு. உங்கள் எல்லாரையும் நான் chapter twenty two after the பரியலில் வந்து மீட் பண்ணுறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், இன்ஸ்டாகிராம்லேயும் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. Until then, bye bye. Tales by Mini.